இந்த செந்திலோட வேலை விஷயத்துல ஹெல்ப் பண்ண போய் மீனா வந்துட்டு பாண்டியன் கோமதி ரெண்டு பேருக்கிட்டுமே ரொம்பவே அவமானப்பட்டுட்டாங்க. இதுக்கு மேலேயும் இவங்க கிட்ட உண்மையை மறைக்க கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ற மீனா வந்துட்டு அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணமே ஆகல அப்படிங்கறத அரசியோட தாலியை கழட்டியே பாண்டியன் முன்னாடி ப்ரூவ் பண்ணது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். வீட்டுக்கு வந்த மீனா அவங்க அப்பா வந்துட்டு பணத்தை கொடுத்து தான் இந்த வேலையெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற உண்மையை உடைச்சிடுறாரு. இதனால பாண்டியன் கோமதி சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு செந்தில பிடிச்சு பயங்கரமா திட்டிடுறாங்க. தேவையில்லாம இந்த விஷயத்துல செந்திலுக்கு ஹெல்ப் பண்ண போய் மீனாவுக்குமே வந்து இப்ப கெட்ட பேர் தான் கிடைச்சிச்சு. சரி பாண்டியன் மாமா தான் அப்படி கோவப்பட்டு பேசிட்டு போயிட்டாரு, அத்தை மனசு மாறி இருப்பாங்க அப்படி சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட மீனா வந்துட்டு கோமதி கிட்ட எப்பயும் போல கேஷுவலா போய் பேசலாம்னு போறாங்க. ஆனா சுத்தமா கோமதி வந்து மனசு மாற மாதிரியே தெரியல. மீனா வந்து பேச வந்தாங்கன்னா எரிஞ்சு எரிஞ்சு விழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்பவே பொறுமை இழந்து போன கோமதி வந்து மீனா கிட்ட, நீ வீட்டுக்கு வந்ததுல இருந்து நான் உன்னை எப்படி பாத்துக்கிறேன், உன்னை மருமக மாதிரி இல்ல மக மாதிரி நான் வச்சு பாத்துக்கிறேன், அதை விட ஒரு படி மேலேயே போய் என் மகளுக்கு தெரியாத உண்மையெல்லாம் உனக்கு கூட தெரிஞ்சிருக்கு, ராஜி தங்கமேலுக்கு கூட தெரியாத உண்மையெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கு, நான் அந்த அளவுக்கு உன்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிருக்கேன். அப்படி இருக்கிறப்ப இந்த விஷயத்தை ஷேர் பண்றதுல என்ன தப்பாயிர போகுது? நீ என்னதான் காரணம் சொன்னாலுமே கண்டிப்பா என்னால அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. உனக்கு உண்மையிலே என் மேல மதிப்பு இருந்துச்சுன்னா நீ என்கிட்ட அதெல்லாம் சொல்லி இருந்திருப்ப. கேண்டீன்ல சாப்பிடுற வடையில உப்பு இல்லைனா கூட வந்து மறக்காம என்கிட்ட சொல்லவே இல்ல. இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணிருக்கீங்க, இதை ஏன் என்கிட்ட வந்து மறைச்சீங்க? இப்படி நீ செந்திலுக்கு வேலை வாங்குறங்கிறத தெரிஞ்சு நான் என்ன கோவமா பட போறேன்? உங்க வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக தானே இதெல்லாம் பண்றீங்க, அதனால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதை என்கிட்ட சொல்லிட்டு பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனையே வந்திருக்காது. நானும் மாமாவும் மேல வச்சிருந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே நீ கெடுத்துக்கிட்ட, தயவுசெய்து என் முன்னாடி நிக்காத அப்படி சொல்லி கோமதி வந்து ரொம்பவே எரிஞ்சு விழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அத்தை கொஞ்ச நேரத்துக்கு தான் இப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு மீனாமே வந்து ரொம்பவே நம்பிக்கையோட இருந்தாங்க. இருந்துமே வந்துட்டு மீனா பாண்டியன் ரெண்டு பேருமே மாற மாதிரியே தெரியல. வீட்டுல எல்லாருமே நைட்டு சாப்பிட உட்காந்துருக்கிறப்ப செந்தில் மீனா ரெண்டு பேருமே ரூமை விட்டு வெளியே வராம இருக்காங்க. செந்திலுக்கு அவங்க அப்பா மேல ரொம்பவே பயம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரூமை விட்டு வெளியே போனாலே நம்மளை கண்டிப்பா திட்ட தான் செய்வாங்க, நம்ம சாப்பிட போக வேண்டாம், எல்லாரும் சாப்பிட்டு போனதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் மீனா ரெண்டு பேருமே ரூமுக்குள்ள உட்காந்துருக்காங்க. இங்க கோமதியுமே பார்த்தனா செந்தில் மீனா ரெண்டு பேருமே சாப்பிட கூப்பிடுற மாதிரியே தெரியல. இவங்க யாருமே கூப்பிட மாட்டாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு கதிரே வந்துட்டு ரொம்பவே தைரியமா போய் பாண்டியன் முறைச்சுக்கிட்டு இருந்தாலும் அது எதையுமே கண்டுக்காம செந்தில் மீனாவையும் சாப்பிட கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறாரு. சரி அத்தைக்கு எப்பயாவது மனசு மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து வேற வேற டாபிக்லாம் எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மீனாவும் செந்தில் சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கிறத பார்த்ததுமே பாண்டியனுக்கு பயங்கரமான கோவம் வருது. அவ்வளவு நேரம் பொறுமையா சாப்பிட்டு இருந்த பாண்டியன் வந்து செந்தில் மீனா அங்கனவங்கள வந்து உட்காந்து பேச ஆரம்பிக்கவும் ரொம்பவே கோவமா சாப்பாடை சாப்பிடாம அப்படியே எந்திரிச்சு கிளம்பி போயிடுறாரு. இதனால டென்ஷனான கோமதி வந்துட்டு பண்றதெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி எப்படி உங்களால அப்படி பேச முடியுது, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியுமே வந்துட்டு செந்தில் மீனாவை ரொம்பவே அசிங்கப்படுத்திடுறாங்க. இத்தனை நாளா நம்மளை பாசமா பார்த்துட்டு அத்தையை நம்மள இப்படி பேசுறாங்களே அப்படி சொல்லிட்டு மீனாக்கு எல்லாரும் முன்னாடியே ரொம்பவே அவமானமாயிருது. இதனால அவங்க கண்ணீர் விட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. பாண்டியன் மாமா சாப்பிடாம போனதுக்கு நம்ம தான் காரணம், நம்ம பண்ண தப்புனாலதான் மாமா வந்து நம்ம மேல இவ்வளவு கோவமா இருக்கிறாரு, அதனாலதான் அத்தையுமே இப்படி மாறிட்டாங்க. நான் இதுக்காக தான் உங்ககிட்ட ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன் இப்படி எல்லாம் பண்ண வேண்டான்னு, என் பேச்சை கேட்காம நீங்களான்னு போய் அவசரப்பட்டு பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டீங்க. இப்ப அவங்களுக்கு வேலை வாங்கினதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது, நம்ம அவங்க கிட்ட உண்மையை மறைச்சதுதான் இப்ப பிரச்சனையா போச்சு. பணத்தை கொடுக்க போறப்ப அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டா கொடுத்துருக்கலாம்ல, நீங்க அவசரப்பட்டதான் இது எல்லாத்துக்குமே காரணம். அத்தை மாமான்னு சொல்லி எல்லாருமே இப்ப மனசு மாறிட்டாங்க. அவங்க என் மேல எந்த அளவுக்கு பாசமா இருந்தாங்களோ இப்ப அது எல்லாமே கோவமா மாறிடுச்சு. உங்களோட சுயநலத்தினாலதான் இது எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா எல்லா பழியுமே தூக்கி செந்தில் மேல போடுறாங்க.
நைட்டு ஃபுல்லா தூங்காம மீனா வந்துட்டு வீட்டுக்கு வெளியே நடந்துகிட்டு இருக்காங்க. அப்ப தண்ணி குடிக்கிறக்காக வெளியே வர ராஜி வந்துட்டு வெளியே சவுண்டு கேட்கறத பார்த்து வெளியே வந்துடுறாங்க. என்னாச்சுக்கா இன்னுமே தூங்காம இருக்கீங்க? அத்தை கொஞ்ச நாள் அப்படிதான் இருப்பாங்க, மனசு மாறிடுவாங்க, ஒன்னும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி போய் மீனா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் மீனா வந்து ராஜி கிட்ட ஒரு வாட்டி உண்மையை மறைச்சதுக்கே அத்தை மாமா இந்த அளவுக்கு என் மேல கோவப்படுறாங்கன்னா இப்ப அரசி பத்தின விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த உண்மையை மறைச்சிருக்கோம் அப்படிங்கிறது என்னைக்கா ஒரு நாள் தெரியதான் போகுது. அந்த விஷயம் தெரிய வரப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்பயே வந்து கோவப்பட்டு வார்த்தையை மட்டும் தான் விட்டுட்டு இருக்காங்க. அரசிக்கு கல்யாணம் ஆகலங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருந்து நம்ம வீட்டுல சொல்லாம இருந்திருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுன்னா கண்டிப்பா நம்மள வீட்லயே விட மாட்டாங்க ராஜி. இதுக்கு மேல நம்ம பொறுமையா இருந்துகிட்டே இருக்க கூடாது. இன்னொரு பக்கம் அரசியோட வாழ்க்கையுமே நம்ம நினைச்சு பார்க்கணும். அரசி தான் புரியாம அந்த குமார போய் பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. கல்யாணமே பண்ணாம எதுக்காக போய் அரசி வந்துட்டு அது வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? அதுக்கு ஒழுங்கா அரசிக்கு வந்துட்டு அத்தை மாமா கட்டுற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு மேல என்னால இந்த உண்மையெல்லாம் மறைச்சுக்கிட்டே இருக்க முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் இந்த உண்மை தெரிய தானே வரப்போகுது. அன்னைக்கு அந்த உண்மை வேற யார் மூலியமாவது தெரிய வந்து மறுபடியும் நான் அவமானப்பட்டு நிக்கிறதுக்கு நான் இப்பயே போய் உண்மையா சொல்லிடுறேன் அப்படி சொல்லி மீனா முடிவு பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் மீனா சொல்றதுலயுமே உண்மை இருக்கு. ஏன்னா வேலை விஷயத்துல உண்மையை மறைச்சதுக்கே அத்தை மாமா ரெண்டு பேருமே இந்த அளவுக்கு கோவப்படுறாங்கன்னா இது அரசியோட வாழ்க்கை பிரச்சனை, இதுல உண்மை தெரிஞ்சிருந்துமே நீங்க அமைதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தை மாமா நம்ம மேல பயங்கரமாவே கோவப்படுவாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு ராஜிமே வந்துட்டு இந்த நேரத்துல போய் சொல்ல வேண்டாம், நாளைக்கு காலையில எந்திரிச்சதுமே ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை போய் அத்தை மாமா ரெண்டு பேர்த்துக்குமே சொல்லிடலாம், எப்படியாவது அரசி அந்த குமார் கிட்ட இருந்து பிரிச்சு கூப்பிட்டு வந்துட்டு அரசிக்கு நம்ம தான் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜி மீனா ரெண்டு பேருமே முடிவு பண்ணிடுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இதுக்கப்புறமாவது இந்த மீனா வந்து கொஞ்சமாவது திருந்தி இந்த அரசிக்கு கல்யாணமே ஆகல அப்படிங்கிற உண்மையை பாண்டியன் கோமதி கிட்ட சொல்லி வரப்போற பிரச்சனையை முன்கூட்டியே தடுத்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.